தமிழ் சினிமா மற்றும் அரசியலில் மறக்க முடியாத ஒரு சரித்திரத்தை எழுதிவிட்டு போனவர் தான் எம்.ஜி.ஆர். 7 வயதிலிருந்தே நாடகத்தில் நடிக்க துவங்கி தனது 37 வயதில் தான் சினிமாவில் நுழைந்தார். ஆனாலும் ஹீரோ வாய்ப்பு கிடைக்காததால் சின்ன சின்ன வேடங்களில் நடித்து வந்தார். தனது 47வது வயதில் தான் எம்.ஜி.ஆர் ராஜகுமாரி படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். அதாவது 7 வயதில் நாடகங்களில் நடிக்க துவங்கிய எம்ஜிஆருக்கு சினிமாவில் ஹீரோவாக மாற 40 வருடங்கள் தேவைப்பட்டது. துவக்கத்தில் அவர் நடித்த எல்லா சரித்திர படங்கள் தான். அப்படி வெளியான நாடோடி மன்னன் திரைப்படம் எம்ஜிஆருக்கு அதிகமான ரசிகர்களை கொண்டு வந்தது. அந்த படத்தை தனது சொந்த செலவில் எடுத்து இயக்கினார் எம்.ஜி.ஆர். அந்த படம் சூப்பர் ஹிட் அடித்தது. அதன் பின் சமூக படங்களில் கலக்கினார் எம்.ஜி.ஆர். எம்.ஜி.ஆர் சினிமாவில் நடிக்கும் வரை அவரின் மார்க்கெட்டை யாராலும் அசைக்க முடியவில்லை. அரசியலில் தீவிரமாக இறங்கி தமிழகத்தின் முதலமைச்சராக தொடர்ந்து இருந்ததால் அவரால் சினிமாவில் நடிக்க முடியாமல் போய்விட்டது. எப்படியாவது நடிக்க வேண்டும் என அவர் ஆசைப்பட்டார். ஆனால் அவரின் பதவி அவரை அனுமதிக்கவில்லை. உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என நினைத்து எம்.ஜி.ஆர் தினமும் உடல் பயிற்சி செய்வார். உணவு கட்டுப்பாடு அவருக்கு உண்டு. ஆனாலும் அவர் விரும்பி சாப்பிட்ட கருவாடு அவருக்கு யமனாய் வந்துவிட்டது. கருவாட்டில் இருந்த உப்பு அவரின் சிறுநீரகத்தை அதிக பாதித்தது. இதனால் உடல்நல கோளாறு ஏற்பட்டு நீர் சத்து குறைந்து இரவோடு இரவாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது தொடர்ந்து சில நோய்கள் அவருக்கு ஏற்பட்டது. சிறுநீரகம் செயலிழந்து போனது, பக்கவாதம் ஏற்பட்டது, மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது. எனவே அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. உடல் ரீதியாக எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அவரின் ரசிகர்களின் பிரார்த்தனையால் அவர் உயிர் பிழைத்தார் என்றே சொல்ல வேண்டும். ஆனாலும் சில வருடங்களில் அவர் மரணமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.